Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அண்மையில் நம்ம பதிவேற்றிய வீடியோ பார்த்துருப்பீங்க. Thug Life படத்துக்கான வியாபாரம் எப்படி இருக்குது, தப் Thug Life படத்துக்கான எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது, அதுக்கு ஓப்பனிங் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பேசி வந்து இன்று காலை வந்து அதை வெளியிட்டிருந்தேன். உண்மையில் வந்து இந்த வீடியோ பேசுனது வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு பதிவு செய்யப்பட்ட வீடியோ அது. அப்போ வந்து இந்த படத்தோட ஆடியோ லான்ச் எல்லாம் நடக்கலை. அதுக்கு முன்னே, அதுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம பேசிய வீடியோ தான் அது. இப்போ நேற்று நீங்கள் இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா வந்து ஒரு தனியார் கல்லூரியில் நடந்தது. அதில் அந்த படத்தினுடைய கலைஞர்கள், இயக்குனர், அப்புறம் இசையமைப்பாளர்னு எல்லாருமே கலந்துக்கிட்டு பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. முக்கியமாக Kamal Haasan பேச்சை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. நான் வந்து அந்த வீடியோ பதிவில் இந்த படத்துக்கான வியாபாரம் வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லை, அந்த படத்துக்கு வியாபாரமே இல்லை அப்படிங்கிறத ஒரு வகையில் உண்மை. அது அப்புறம் எப்படிங்கிறத சொல்கிறேன். எதிர்பார்த்த மாதிரி இல்லை. இந்த படத்துக்கு சேட்டலைட் ஓடிடி தவிர மீதி ஏரியா வைஸ் வந்து வியாபாரம் நடந்ததா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் பதிவு பண்ணியிருந்தேன். அது சிலர் வந்து அதில் அதை கேட்டுட்டு சில நண்பர்கள், Kamal Haasan உடைய அன்பர்கள் பலரும் வந்து அவங்க கொந்தளிச்சிருந்தாங்க. நம்ம வந்து தப்பாக சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் சொன்னது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத Kamal Haasan ஏ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டார் நேற்றைய மேடையில். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் பேச்சை வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள். அதில் இந்த படத்துக்கான ஆள், அதாவது ஓடிடி மற்றும் அதாவது நெட்ஃப்ளிக்ஸு மற்றும் சேட்டலைட்டு உரிமை, இதை இரண்டை தவிர மீதி எதுவுமே வியாபாரம் ஆகலைன்னு சொல்லிட்டு Kamal Haasan ஏ வந்து சொல்லிட்டார். அதனால வந்து பெரிய ரிஸ்க் எடுத்து நாங்களே இதை சொந்த வெளியீடா வெளியிடுறோம் அப்படிங்கிறதையும் சொன்னார். எப்படி பெரிய ரிஸ்க் எடுக்கிறோம், யாரை நம்பினா மணிரத்னத்தை நம்பி மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து இந்த படத்தை வந்து நாங்களே வெளியிடுறோம். அதாவது ராஜ்கமல் பிலிம்ஸே அப்புறம் ரெட் ஜெயண்ட் ரெண்டும் சேர்ந்து வந்து இந்த படத்தை வெளியிடுறதா அந்த அதில் வந்து Kamal Haasan வந்து குறிப்பிட்டிருப்பார். அதாவது அவர் படத்தை அவர் வெளியிடுவதே எவ்வளவு பெரிய ரிஸ்க்ன்னு அவரே ஒத்துக்கிறார் பாருங்க. ஸோ இந்த படம் சுத்தமாக வியாபாரமே இல்லை, யாருமே வந்து இந்த படத்தை வாங்கி வெளியிடுற அப்படின்னு முன் வரல. ரிலீஸ் வந்து தேட்ரிக்கல் ரிலீஸு ரெட் ஜெயிண்ட்டு யாரு கூடன்னா ராஜ்கமல் சேர்ந்து வந்து பண்றாங்க, ரெட் ஜெயிண்ட்டும் தனியாக பண்ணல. இதுதான் இந்த படத்தோட உண்மையான பிஸ்னஸ் ஸ்டேட்டஸ். ஸோ இது வந்து படம் ரிலீஸ் ஆகி கைக்கு என்ன வருதோ அதுதான் வந்து இந்த படத்தினுடைய வருவாயை தவிர ஆன் டேபிள் ப்ராஃபிட்டு அல்லது இந்த படம் இவ்வளோ விலைக்கு வித்துருச்சு அப்படியெல்லாம் வந்து யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா உண்மையான ஸ்டேட்டஸ் என்னன்னு சொல்லிட்டு Kamal Haasan அவர்களே வந்து சொல்லிட்டார். அதே போல இந்த இசை வெளியீட்டு விழாவில் கமல் பேசிய பல சில பகுதிகளெல்லாம் கேட்டீங்கன்னா அது முன்னுக்கு பின் முரண் ஒரு பக்கம், அதே போல வந்து உச்சகட்ட காமெடியாகவும் இருந்தது சில பேச்செல்லாம், சில விஷயங்கள் எல்லாம். நம்ம இதை வந்து Kamal Haasan ஐ ட்ரோல் பண்றதுக்காக நான் இந்த வீடியோவை ப பதிவு பண்ணல. நான் இதுக்கு முன்பே பல தருணங்கள்ல வந்து கமல் அரசியல், கமல் சினிமா இதை பத்தியெல்லாம் வந்து நான் வந்து பேசியிருக்கேன். அது வந்து கமல் ரசிகர்களுக்கு வேணா அவரை எதிர்த்து அல்லது அவரை நம்ம கிண்டல் அடிச்சு பேசுற மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். ஆனா உண்மையான ஸ்டேட்டஸ் என்னங்கிறத வார்த்தைக்கு வார்த்தை Kamal Haasan ஏ வந்து ஒத்துக்கிட்டு தான் நம்ம இப்ப சொல்றோம். Kamal Haasan ஏ தன் வாயால் தன்னுடைய அரசியல் எப்படிப்பட்டது, ஏன் அரசியலுக்கு வந்த, ஏன் வந்து திரும்ப சினிமாவில் இன்வால்வ் ஆகியிருக்க அப்படிங்கிறதெல்லாம் நேற்று மேடையில வந்து தெள்ள தெளிவா இது வரைக்கும் அவர் அப்படி பேசுனதே இல்லை எனக்கு தெரிஞ்சு. இந்த மேடையில தான் வந்து அவர் இவ்வளவு தூரத்துக்கு வந்து வெளிப்படையா எல்லாருக்கும் புரியுற மாதிரி முக்கியமா இவ்வளவு பெரிய இவ்வளவு டீட்டெயிலா வந்து அவர் பேசியிருக்கார் அப்படிங்கிறது தான் நான் பாக்குறேன். இதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, இந்த வியாபாரம் இதெல்லாம் ஒரு பக்கம், நம்ம அதை வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே சொல்லிட்டோம். Kamal Haasan வந்து மேடையில அதை சொன்னார், அவ்வளவுதான். இந்த Thug Life படத்தை ஒரு பக்கம் அப்படி வச்சிருங்க. Kamal Haasan வந்து ஏன் அரசியலுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்திருந்தார். என்னன்னா, நான் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வரல. ஒரு எம்எல்ஏ தன் தொகுதிக்கு செய் என்னென்ன செய்யணுமோ, ஒரு எம்பி என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் நாங்கள் மெல்ல மெல்ல நாங்கள் தனியா ஒரு அமைப்பு ரீதியாக அதே நேரத்தில் அதிகாரத்தில் இல்லாமே நாங்கள் செய்ய முயற்சி பண்றோம். அதனால என்னுடைய நோக்கம் முதலமைச்சர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் எதுக்காக இவர் கட்சி ஆரம்பிச்சார்? யாரை எதிர்த்து இவர் களத்தில் நின்னார்? எதுக்காக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கூட்டணி சேர்ந்து வந்து இவர் களம் இறங்கினார்? எந்த நம்பிக்கையில இறங்கினார்? எந்த நோக்கத்துக்காக இறங்கினார்? எதற்காக, யாரால் இவர் அரசியலில் இறக்கப்பட்டார்? இந்த கேள்விக்கெல்லாம் நான் வந்து இவர் கட்சி ஆரம்பிச்சார அப்பவே வந்து நான் பதில் சொல்லியிருக்கேன். நான் என்னுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல இப்பவும் வந்து அந்த ஆன் this day அப்படின்னு சொல்லி காட்ட அது ஒவ்வொன்றுத்திலும் Kamal Haasan உடைய அரசியல் எதற்காக, அதே போல அவர் யா அவர் யாருடைய அரசியலை தடுப்பதற்காக இறக்கப்பட்டார், இவர் கடைசியில் என்னவா ஆவார் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். அதுல ஃபர்ஸ்ட் இவ எப்போ வந்து Rajinikanth நான் வந்து தீவிரமா அரசியலுக்கு வர கட்சி ஆரம்பிக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நிப்பேன், யார் கூட கூட்டணி அமைக்க மாட்டேன், எம்ஜிஆர் ஆட்சியை தருவேன் அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாரோ அப்ப Kamal Haasan அரசியலுக்கு வரேன்னு அறிவிச்சார். அது வரைக்கும் Kamal Haasan அரசியலை பத்தி பேசுனதே கிடையாது. எப்படி பேசுவார்னா, என்னுடைய அரசியல் இந்த விரல்ல மை வைக்கிற அளவுக்கு மட்டும்தான், அதை தாண்டி நான் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னவர் தான் Kamal Haasan. இது பல முறை பல மேடைகளில் அவரு அதை பதிவு பண்ணியிருக்காரு. அது கூட குறிப்பா Superstar Rajinikanth அவர்கள் காவிரி நதி நீருக்காக ரெண்டாயிரத்தி ரெண்டுல சேப்பாக்கம் அரசு விருந்தினர் மாளிகை எதிரில் ஒரு உண்ணாவிரதம் இருக்காரு. அந்த உண்ணாவிரத்தை நாடே உற்று நோக்குது, தமிழ்நாடு ஆடி போய் நிக்குது. அவரை வந்து வாழ்த்தாத தலைவர்களே இல்லைங்கிற அளவுக்கு மொத்த பேரும் Rajinikanth ஐ நோக்கி வந்துட்டாங்க. ரஜினியை வாழ்த்திட்டு தான் அடுத்த வேலை அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் ரஜினியை கடுமையா எதிர்த்த விஜயகாந்த் கூட வந்து அங்க மே பந்தல்ல வந்து அண்ணன் ரஜினிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த உண்ணாவிரத்தை வாழ்த்துறாரு. அப்ப வந்த Kamal Haasan நண்பர் Rajinikanth அரசியலுக்கு வந்து விட்டார், அவர் இந்த அவர் அறிந்தோ அறியாமலோ வந்து தீவிர அரசியல் இறங்கிட்டாரு அப்படின்னு அறிவிச்சதோட, என்னுடைய அரசியலுங்கிறது இந்த ஆள்காட்டி விரலில் மை வைப்பதோடு முடிஞ்சிருச்சு, அதுக்கு மேல நான் அரசியல் பேச மாட்டேன், அரசியலுக்கு வர மாட்டேன்னு அந்த இடத்துலயும் அவரு பதிவு பண்றார். ஸோ அப்படிப்பட்ட Kamal Haasan ரெண்டாயிரத்தி பதினேழுல Rajinikanth அரசியலுக்கு தீ வந்துருவான்னு சொல்லிட்டு அவர் மே மாசம் அறிவிச்ச உடனே அரசியல் பேசினாரு. அடுத்து அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இவரை கட்சி ஆரம்பிச்சு மாநாடு போட்டு ஊர்வலம் போய் அங்கங்க வந்து மேடையெல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டார். அப்போ நான் சொன்னது என்ன தெரியுமா? Kamal Haasan களத்தில் இறக்கி விடப்பட்டிருக்கிறார். எதுக்காக இறக்கி விடப்பட்டிருக்கிறார் தெரியுமா? ரஜினியினுடைய இயல்பு, ரஜினியினுடைய மனநிலையை நன்கு புரிந்தவர்கள் செஞ்சிருக்கிற வேலை இது அப்படின்னு தான் நான் சொன்னேன். என்ன ரஜினி மனநிலை அப்படின்னா, நீங்க Rajinikanth ஐ ஒரு விஷயத்திலிருந்து பின்வாங்க வைக்கணும் அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட கத்தி எடுத்து சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை, நேருக்கு நேர் போய் மல்லு கட்டணும்னு அவசியம் இல்லை, அவர் வீட்டு எதிரில் போய் தர்ணா பண்ணணும்னு அவசியமெல்லாம் கிடையாது. அவருக்கு நெருக்கமானவர்கள் அவர்களது அவர் மதிக்கிறாரே அந்த நபர்களை விட்டு அவருக்கு எதிராக பேச வச்சாலோ அல்லது அவரை அவருக்கு எதிராக அவர் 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 கொஞ்சம் மனசு வருத்தப்படுற மாதிரி ஏதாவது பேச வச்சாலே போதும், ரஜினி பின்வாங்கிடுவார். அதுதான் Rajinikanth ஓட இயல்பு. எதை வச்சு இதை சொல்றேன்னா, பல விஷயங்கள்ல அதை நான் சொல்லுவேன். ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எதுன்னா, இந்த இலங்கையில வந்து பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்காக வந்து லைக்கா நிறுவனம் வீடு கட்டினாங்க. இந்த கட்டிய வீடுகளை வந்து Superstar Rajinikanth அப்படிங்கிற ஒரு நல்ல மனிதர் அவர் கையால திறந்து வச்சு தமிழ் மக்கள் கிட்ட ஒப்படைச்சாருன்னா அந்த ஜனங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. ஏன்னா போரால் பாதிக்கப்பட்டு நொந்து போய் உடமை இழந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற அவங்க Rajinikanth மாதிரி ஒரு உச்ச நட்சத்திரம், அவங்க எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து இந்த ஈழத்துல கால் பதிச்சு இந்த வீட்டை அவங்க கையால கொடுக்கும்போது உண்மையிலே வந்து அவங்களுக்கு இந்த வழிகள் எல்லாம் மறக்கும், ஒரு வித மகிழ்ச்சி இருக்கும், ஒரு பரவச நிலையில இருப்பாங்கல்ல. அப்படி ஒரு மகிழ்ச்சி அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக நாங்க Rajinikanth அழைக்கிறோம். நாங்க சொன்ன உடனே அவரும் வர ஒத்துக்கிட்டாரு. அவர் வந்து இந்த வீடுகளை கை கை கையளிக்க போறார் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. Rajinikanth ஆமா நான் இலங்கைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே வந்து இங்க இருக்கிற அத்தனை பேரும் Rajinikanth ஐ பாஞ்சு போறாருனாங்க. இவங்கெல்லாம் யாருமே வந்து இங்க இலங்கைக்கு போகாத மாதிரி, அங்க போய் யாரையும் பார்க்காத மாதிரியோ அத்தனை பேரும் வந்து அவருக்கு எதிராக அறிக்கை விட்டாங்க. அதுல Rajinikanth வந்து ரொம்ப மதிக்கக்கூடிய தலைவர்களும் இருந்தாங்க. எப்படின்னா தொல் திருமாவளவன் மாதிரி, வைகோ மாதிரி, இவங்கெல்லாம் வந்து ரஜினி கூட நல்ல ஒரு நட்பை பேணக்கூடியவர்கள். அவங்களும் வந்து கொஞ்சம் தன்மையா கேட்டுக்கிட்டாங்க, நீங்க போகணுமா, அதை வந்து கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணுங்க. இப்ப நீங்க அங்க போனீங்கன்னா இலங்கை அரசு செஞ்ச தவறையெல்லாம் மூடி மறைச்சு அங்க அமைதி நிலவர மாதிரியான ஒரு சூழ்நிலை, ஒரு தோற்றம் வெளியே வந்துடும். இப்ப அந்த நாடு இனப்படுகொலை செஞ்சிருக்குன்ற ஒரு குற்றவாளி கூண்டுல அவங்களை நிக்க வைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க போறது சரியா அப்படின்னு இவங்க கேட்டாங்க. இப்ப அவங்க இவங்க கேள்வியில இரு நியாயம் இருக்கு. அதே போல Rajinikanth அங்க போறேன்னு சொன்னதுலயே ஒரு நியாயம் இருக்கு. இரண்டு தரப்பிலுமே நியாயம் இருக்கு. ஆனா இந்த தலைவர்கள் கேட்ட உடனே வந்து ரஜினி அதுக்கு மேல வந்து யோசிக்கவே இல்லை, நான் போகலைன்னு சொல்லிட்டார். அதுக்கு அவர் பதிலும் சொல்லியிருந்தார். நான் வந்து இந்த இடத்து இந்த இலங்கைக்கு போய் இதை கொடுத்து அந்த மக்களை சந்தோஷப்படுதுன்னு தான் நினைச்சேன். ஆனா திருமாவளவன் மாதிரி வைகோ மாதிரி நான் மதிக்கிற இந்த தலைவர்கள் எல்லாம் வந்து என்னை இப்படி வெளிப்படையாக வேண்டுகோள் வைக்கும் போது வந்து அதை தாண்டி போகிறதுக்கு வந்து எனக்கு மனசு இல்லை, அதனால நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிப்படையாக அறிவிச்சுட்டு அமைதியாயிட்டார். இதுதான் Rajinikanth உடைய மனசு. அவர் இயல்பே வந்து அதுதான். அவரை வந்து நீங்க மிரட்டுனா அவர் வந்து அதுக்கு பணிய மாட்டார். ஆனா இந்த அவர் மதிக்கிற மனிதர்கள் அவர்கிட்ட வந்து அவரை சங்கடப்படுத்துற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னாலே அவர் வந்து அதுக்கு மேல ஃபர்தரா அங்க கால் வைக்க மாட்டார். அரசியல்ல அவருக்கு நடந்ததும் வந்து அதுதான். அவர் எப் எந்த அளவுக்கு உறுதியோட நான் அரசியல் வருவேன்னு சொல்லிட்டு இருந்தாருன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். குறிப்பா ரஜினி ரசிகர்களுக்கு வந்து அது நல்லா புரியும். அவர்களுக்கு பெரிய ஏமாற்றம், பெரிய ஆதங்கம் எல்லாமே இருக்கு. ஆனா எந்த சூழல்ல அவர் பின்வாங்கி இருப்பார் அப்படின்னு பார்த்தா, ஒரு பக்கம் அரசியல்ல அவருக்கு சில சங்கடங்கள் அவருக்கு இருந்தது. அது இல்லாம இந்த மாதிரி இப்ப கமல் மாதிரி, கமல் வந்து எப்படி இருந்தாலும் கமலை வந்து விட்டு கொடுக்க மாட்டார் Rajinikanth. கமல் என்னதான் எதிர்த்து பேசினா கூட வந்து Rajinikanth அவரை ஒரு நாள் விட்டு கொடுத்தே இல்லை. அப்படிப்பட்ட ஒருத்தர் தன்னை அவர் ஒருத்தர் வந்து தனக்கு நேர் எதிராக களத்தில் நிப்பாட்டுறாங்கன்னும் போது நிச்சயமா Rajinikanth வந்து மனசுல அவருக்கு அந்த தயக்கம் அப்பவே வந்து வந்திருக்கும். அதோட சேர்த்து இந்த Kamal Haasan மாதிரியே இன்னும் சில கேரக்டர்கள் இருக்கும்ல, இவங்கெல்லாம் வந்து ரஜினியை ஏதோ ஒரு வகையில் வந்து வர வேண்டான்னோ அல்லது விட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டோ ஏதோ ஒரு வகையில் வந்து அவரை ஒரு சங்கடத்துக்கு உள்ளாக்கி அவரை பின்வாங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. புரியுதா? Kamal Haasan அரசியலுக்கு வந்த அந்த ரஜினியை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய காரணிகள் அப்படின்னு ஒண்ணு வச்சீங்கன்னா அதுல Kamal Haasan ஒருத்தரா வந்து கன்சிடர் பண்ணி அவரை களத்துல இறக்கி விட்டுருந்தாங்க. இதை வந்து நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். ரஜினியை வந்து தடுப்பதற்காக இறக்கப்படுகிற காரணங்களுள் ஒன்று Kamal Haasan, இன்னும் பல காரணங்கள் இருக்கு அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணியிருந்தேன். அந்த விஷயத்தை வந்து Kamal Haasan நேற்றைய ஆடியோ லான்ச்சில் தன் வாயாலே ஒத்துக்கிட்டார். என் நோக்கம் அரசியல்ல இந்த பதவிகளை பிடிப்பதல்ல, அப்புறம் எதுக்கு அரசியலுக்கு வர, கட்சி ஆரம்பிக்கிற, தேர்தலில் நிக்கிற, உனக்கு அதிகாரத்துல பங்கு வேண்டாம், அதிகாரமே எனக்கு வேண்டாம்னு சொன்னா நீ தேர்தலில் நிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. மக்களுக்கு வந்து நீ மையம்ன்றதான் ஏற்கனவே அது கிட்டத்தட்ட செவன்டிஸ்ல இருந்து இருக்க மையம்ங்கிறது அவரு தான், Kamal Haasan ஓட தான். எழுபதுகளின் இறுதியிலே அவர் ஆரம்பிச்சிட்டார். அதுல எழுதின ஒரு கதை தான் ஆள வந்தான் படமா வந்துச்சு. அந்த மையம் என்ற பத்திரிகை மையம் என்ற இயக்கமா மாறி அவர் கையிலேயே தான் இருந்தது. அந்த மையத்தையே வச்சுக்கிட்டு நான் வந்து பொது சேவை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அரசியலுக்கு வந்து நான் தேர்தலில் நிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கான நோக்கமே அந்த இடத்துல இல்லை, அந்த தேவையே இல்லாம இருந்தது இல்லை. அப்ப அவர் சொன்னதுக்கான முக்கிய காரணம் என்னன்னா அவர் இறக்கி விடப்பட்டவர். அதை நேற்றைய மேடையில Kamal Haasan ரொம்ப தெள்ள தெளிவா வந்து சொல்லிட்டார். அரசியல் என் நோக்கமே இல்லை. ஏன் சரி அப்ப அரசியலுக்கு வந்தேன்னா சினிமாவில நான் எடுத்த பல முயற்சிகள் பெருந்தோல்வியில முடிஞ்சிருச்சு, சினிமாவில் நான் நினைத்த வெற்றி எனக்கு கிடைக்கல. எப்ப கிடைக்கல? விஸ்வரூபம் படத்துக்கு பிறகு அவர் எடுத்து வைத்த அத்தனை அடிகளும் தப்படிகளா போயிடுச்சு. அவர் படங்கள் ஒண்ணு கூட ஓடல. அது விஸ்வரூபம் டூ மாதிரி ஒரு படுதோல்வி குப்பை படம் எதுவுமே இல்லை. அந்த படத்தை வாங்கி வெளியிட்ட தயாரிப்பாளர் அதோட காணாம போனவர் தான், திருப்பி வரவே இல்லை. அப்போ எந்த அளவுக்கு ஒரு தோல்வி பாருங்க. இந்த தோல்விங்கிறது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். Kamal Haasan மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கிற கலைஞனுக்கு இந்த தொடர் தோல்விகள் வந்து அந்த இமேஜை சுக்குநூறா உடைக்கும் பாருங்க, அதை தாங்கவே முடியாது அவங்களால. அப்ப என்ன ஆகுதுன்னா, இதை ஈடு கட்டுறதுக்காக வந்து நம்ம வேற ஒண்ணு கையில் எடுக்கண்டான்ட்டு தான் அரசியல் எடுக்கிறாங்க. இன்னும் சில சக்திகள் அவரை இதை எடுக்க வைக்குது. சோ சினிமாவை விட இதுல கொஞ்சம் நம்ம இமேஜ் உயரும், சினிமாவை விட இதுல கொஞ்சம் நமக்கு வருவாய் அதிகரிக்கும் அப்படின்னு புரியறதுனால இதை வந்து களத்தில் எடுத்தார். அப்படித்தான் வந்து அவரு களமிறங்கினார் அரசியலுக்கு. சோ அப்பயும் திரும்ப நான் இன்னொரு பதிவு போட்டிருந்தேன் அந்த நேரத்துல, Kamal Haasan உக்கு இப்போது தேவை, உடனடி தேவை சினிமாவில் ஒரு பெரிய வெற்றி. அந்த வெற்றி மட்டும் கிடைத்தால் மெல்ல மெல்ல அவர் அரசியலை மறப்பார், அந்த வெற்றி தொடர்ந்தால் அவர் அரசியலை துறப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேஸ்புக்கில் எழுதியிருக்கேன், இதே வார்த்தைகளை எழுதியிருக்கேன். இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு, நல்ல வேலை இப்படி போக இருந்த என்ன தடுத்து நிப்பாட்டினது நீங்க தான். எப்படி தடுத்து நிப்பாட்டினீங்க? விக்ரம் என்ற ஒரு படத்தை வெற்றி படமாக்குனதுடைய விளைவா நான் அரசியல்ல தீவிரமா இறங்காம நின்றுட்டேன். எனக்கு வந்து இந்த விக்ரமோட வெற்றி என்னை மேலும் பல படங்கள் செய்ய தூண்டியதுன்னு சொல்றாரு நேத்து. இப்ப என்ன சொல்றாரு, இந்த படம் Thug Life, இந்த படம் நல்லா ஓடி இந்த படத்துக்கு நல்ல வருமானம் கிடைச்சதுன்னா அடுத்த படத்தை சொல்லுவேன், அடுத்த படத்தை நான் சொல்றதும் சொல்லாததும் இந்த படத்தோட வெற்றியில இருக்கு அப்படின்னு சொல்றார். சோ Kamal Haasan ஐ பொறுத்த வரைக்கும் இந்த அரசியல் என்பது சினிமா தோல்விகளை அவர் அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு அவர் பயன்படுத்திக்கிட்டாரு. Rajinikanth என்கிற மனிதர் அரசியல்ல முழுமையா இறங்கக்கூடாதுன்னு தடுப்பதற்காக வந்து அதை அவர் பயன்படுத்திக்கிட்டார் அப்படிங்கிறத வெளிப்படையாக Kamal Haasan ஏ வந்து சொல்லிட்டார். இது எல்லாத்தையும் வந்து நம்ம இன்னைக்கு சொல்ல, அவர் கட்சி அது கட்சி கூட ஆரம்பிக்கல, அவர் ட்விட்டர்ல அரசியல் பேசினார் பாருங்க, பிக் பாஸ்ல அரசியல் பேசினாரு. நம்ம அப்பயே வந்து இதை எல்லாத்தையும் வந்து தெளிவா பெரிய கட்டுரைகளாவே வந்து நான் எழுதி வெளியிட்டிருக்கேன். அதை காலம் தாழ்த்தியாவது வந்து Kamal Haasan ஒத்துக்கிட்டாரு நேற்றைய மேடையில. நேற்றைய மேடையை பொறுத்த வரைக்கும் பேசின அத்தனை பேருடைய பேச்சுக்களை கேட்கும்போது கொஞ்சம் நமக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா இவங்கெல்லாம் யாருமே இப்படி பேசக்கூடிய ஆட்கள் அல்ல. தங்களுடைய படங்கள் தொடர்பான நிகழ்ச்சிகள் வரும்போது ரொம்ப அளவா ரொம்ப தேர்ந்தெடுத்து தான் பேசுவாங்க. Mani Ratnam பேசவே மாட்டாரு. அவர் எப்பயுமே வந்து என்னோட ஒர்க் பேசிட்டோம், நான் பேசி என்ன ஆக போகுது அப்படின்னு நினைக்கிற மனிதர் அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஆனா அவரு விதிவிலக்கா இந்த படத்துக்காக வந்து அந்த பிகைண்ட் ரூட்ஸ் மாதிரியான சேனல்களில் அவர் உட்கார்ந்து பேசுறதெல்லாம் நான் கேட்கிறேன் கேட்டுறேன். அதே போல நேற்றைய மேடையில் அவர் பேசுனதையும் கேட்டேன். அப்புறம் சிம்பு ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசுறாரு, அதை ஒரு மணி நேரத்துக்கு மேல பொறுமையா கேட்கிறாரு Kamal Haasan. அதே போல Kamal Haasan ஒரு மணி நேரம் பேசுறாரு. இந்த படத்தை பத்தி, வேலை செஞ்சதை பத்தி அவ்வளோ தூரத்துக்கு வந்து அவர் பெருமையா பேசுனது எனக்கு புதுசா இருந்தது, ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் அப்படியே அவர் எந்த படத்தை பத்தி பேசுனதே இல்லை. ஈவன் Kamal Haasan ரொம்ப ரொம்ப விரும்பி ஒரு ட்ரீம் அப்படின்ற மாதிரி தயாரித்து இயக்கிய படங்கள் வந்து ஹேராமோ விருமாண்டியம், இந்த இரண்டு படங்களோட ப்ரெஸ் மீட்டுக்கு நான் போயிருக்கேன். இந்த இரண்டு படங்களின் ப்ரெஸ் மீட்டில் Kamal Haasan ஓட நேருக்கு நேர் பேசுகிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போதும் கூட Kamal Haasan, அதுவும் கூட விருமாண்டி படத்தப்போ Kamal Haasan சொன்ன வார்த்தை ஞாபகம் இருக்கு. நான் வந்து உங்களை பார்த்து இதை ஒரு அறிவிப்பாக சொல்லணுங்கிறது தாங்க கூப்பிட்டேன். நான் இதை என்ன, நான் வந்து டைரக்ஷன்ல பெருசாக வந்து இதை பண்ண போறேன், சாதிக்க போறேன், அல்லது இந்த மாதிரி ஒரு படமே இல்லைன்னு சொல்றதுக்காகலாம் நான் கூப்பிடல. இது ஜனங்க பார்ப்பாங்கல்ல, பார்த்துட்டு அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டோம். Kamal Haasan சொன்ன வார்த்தை இது. அதே போல உன்னை பொருள் ஒருவன் படத்தோட பிரஸ் மீட்டு சவேரா ஹோட்டல் நடக்குது. அதிலும் கூட Kamal Haasan வந்து இதான் சொன்னாரு, நான் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு தான் கூப்பிட்டேனே தவிர என்னை பத்தி பெருமை பீத்திக்கிறதுக்காக நான் கூப்பிடல அப்படின்னு தான் கமல் சொன்னார். ஆனா விதிவில, அதாவது ஒரு அதற்கெல்லாம் முரணாக நேற்றைய அந்த மேடையில அவருடைய பேச்சு இருந்தது. அதற்கு முன்பு சில அந்த யூடியூப் சேனல்களில் Kamal Haasan, ரவிக்குமார், சிம்பு, ஏ ஆர் ரஹ்மான் இவங்கெல்லாம் உட்கார்ந்து பேசுனதெல்லாம் பார்க்கும்போது ஏன் இவ்வளோ பேசுறாங்க அந்த படத்தை பத்தி? இந்த ஒரு படத்துல கவுண்டமணி சொல்லுவாரு, ரொம்ப பேசுறானே, பொண்ணு ஒரு வேளை நல்லா இருக்காதோ அப்படின்னு அவர் சொல்லுவார் Kamal Haasan, சாரி கவுண்டமணி, ரொம்ப பேசுறானே, பொண்ணு அசிங்கமா இருக்குமோ அப்படின்னு அவர் கேட்பாரு. அந்த மாதிரி தோண வச்சிருச்சு இவங்க பேசுனதெல்லாம். எனிவே படம் நல்லா இருந்தா படம் பேச, இவங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மிகப்பெரிய தடை என்னன்னா இந்தியன் டூ படத்துடைய மரண அடி. அது இந்தியன் டூ படத்துக்கு கிடைச்ச அந்த தோல்வி பல பேரோட காலி பண்ணிருச்சு. ஒண்ணு பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர், அவர் இதுக்கு முன்ன எடுத்து உச்சத்தை தொட்ட படம் வந்து டூ பாயிண்ட் ஓ Rajinikanth நடிச்ச படம். அந்த படத்தோட வெற்றி எப்படி இன்னைக்கு வரைக்கும் சிம்மாசனத்துல இருக்கு அந்த படம். அதற்கு அடுத்த படம் தான் இந்த இந்தியன் டூ. இந்த படத்துல வந்து அதல பாதாளத்துல விழுந்துட்டார். உச்சத்துக்கு போனவரே அதல பாதாளத்துல விழுந்துட்டார். இப்போ Kamal Haasan உடைய இமேஜ் எப்படின்னா, விக்ரமால வந்து Kamal Haasan எழுந்திரிச்சு நின்ட்டாருன்னு இல்லை, விக்ரம் ஒரு வெற்றியை கொடுத்ததுல அவர் திருப்தி ஆயிட்டார். நம்ம தொடர்ந்து நம்ம சினிமா தேடல பயணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அவருக்கு உணர்வு வந்துருச்சு. ஆனா இந்த இந்தியன் டூ கொடுத்த தோல்வி வந்து அவரை தடுமாற வைக்குது. இந்த படத்துக்கான பிசினஸே வந்து அது பாதிக்குது. யாருமே வாங்க வரமாட்டேங்கிறான், ஓன் ரிலீஸ் போற அளவுக்கு வந்து தள்ளி விட்டுருக்குது இந்தியன் டூவோட தோல்வி. அதனாலதான் வந்து அவங்க இந்த படத்தை பத்தி இவ்வளோ பேசுறாங்க.
இந்த பேச்சுக்கள் எதிர்மறையான விளைவை தான் ஏற்படுத்துது. இப்போ பொதுவாக ஒரு படத்தை பற்றி நிறைய பேசி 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 பெருசாக்கி எதிர்பார்ப்பு ஒன்றுமே இல்லைன்னு வச்சுக்காங்களேன், அது இந்தியன் டூ மாதிரி ஆயிரும். ஸோ இவங்களுடைய பேச்சையெல்லாம் பார்க்கிற போது வந்து உள்ளுக்குள்ள அப்படி ஒரு அச்சம் ஏற்பட்டுச்சு. எனிஹோ படம் வந்து இன்னும் ஒரு பத்து நாள்ல ரிலீஸ் ஆக போகுது. அப்போ தெரிஞ்சிடும். ஏன்னா படத்தை பார்க்காம படம் நல்லா இருக்காது, இது அப்படி இது எப்படி அப்படின்னு நம்ம சொல்ல வரல. இந்த படம் குறித்து இப்ப இப்ப நடக்கிற இந்த பேச்சுக்கள், Kamal Haasan வந்து விட்ட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு, இதையெல்லாம் வந்து பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அவரை வந்து குறை சொல்றதுக்காகவோ விமர்சனம் பண்றதுக்காகவோ இல்லை. அதை பத்து நாள் கழிச்சு வச்சுக்கலாம்.